Hand rotation. Four, ten, nine.
மறக்க முடியாத ஒரு நபர்கள்.
வணக்கம், என் பேர் சுந்தர், சிலம்ப பயிற்சியாளர். இது செல்லத்துரை, அவரும் சிலம்ப பயிற்சியாளர் தான். இப்போ வந்து என்னென்னா, நம்மளுடைய மாணவர்கள் வந்து விளையாடுற கிரவுண்டில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ எங்கள் குழந்தைகள் அவ்வளோ பேரும் இப்போ எப்படி எப்படி பயிற்சி பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் பாருங்கள்.
Hand rotation one, two, three, four, five. One, two, three, four, five, nine, ten. Side one, two, three, four, five, six, four, five. Reverse மாதிரி one, two, three, four, five,
இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து வார்ம் அப் பண்ணாங்க. இப்போ அடுத்தால வந்து சிலம்பத்தோட பேசிக்கு வாரல் வெட்டு, தலைவாரல், பகல் இந்த பாடங்களை உங்களுக்கு முன்னால் போட்டு காட்டுவாங்க.
eight, nine, ten.
பார்த்தீங்கன்னா இந்த பாப்பா பேர் சாரதா, இவங்க இவங்க பேர் சிவன்யா. இந்த பாப்பா பார்த்தீங்கன்னா லிப்திஸ்தா. இவங்க வந்து நம்ம போட்டிக்கு உண்டான பாடங்களை மூணு பேரும் ஒரே மாதிரி போட்டு காட்டுவாங்க உங்க முன்னால். இந்த பாப்பா பேர் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ராணி. இவங்க வந்து உங்க முன்னால் பதினாறு வீச்சு பாடம் போட்டு காட்டுவாங்க. இவங்க பேர் வந்து பிரியன். உங்க முன்னால் போட்டி பாடம் போட்டு காட்டுவாங்க.
இந்த சிலம்பம் விளையாட்டு இருக்கு பாத்தீங்களா, இது வந்து உங்களுக்கு இந்த ஆசிரியர் கற்றுக் கொடுக்குறாருல, இது ஒரு சிறப்பான விளையாட்டு. இப்ப இல்ல, கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் சமுதாயம் எப்போ உருவாச்சோ அந்த பாரம்பரிய கலை தான் இந்த சிலம்பம். இந்த குச்சி விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மூணு மாவட்டத்துல சிறப்பா பண்ணுவாங்க. கோயில்கள்ல விழா நடக்கிற இடத்துல அந்த கோயில் திருவிழாக்கள்ல முன்கூட்டியே இந்த சிலம்பத்தை சுத்திட்டு போவாங்க. அந்த சிலம்பம் சுத்ததோடைய காரணம் என்னன்னு கேட்டா, தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விளையாட்டு தான் இந்த சிலம்பம் விளையாட்டு. ஒரு ஒரு அடி குச்சி இருந்தா கூட தன்னைத்தானே அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு தற்காப்பு கலையை இந்த ஆசிரியர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். மறக்க முடியாத ஒரு நபர்கள் தான் இந்த இருவருமே. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மண் தோன்றி கண் தோன்றா காலத்துக்கு முன்னாடி தமிழ் உருவாச்சுன்னு சொன்னாங்க. இந்த தமிழ்ல ஒரு விளையாட்டு தான் இந்த சிலம்பம்ன்றது, அதாவது குச்சி விளையாட்டுன்னு சொல்றது. இந்த குச்சி விளையாட்டை மறைந்து போன கலையை மீட்டெடுக்கின்ற தருணத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே நான் போலீஸ் பப்ளிக் கனெக்ட் சார்பாகவும் மனித உரிமை கழகம் சார்பாகவும் அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அவருடைய பணி தொடர வாழ்த்துகிறேன்.
இவ இவங்க பேர் வந்து ஜிவஜத்து மனு, இவங்க பேர் ஜித்தேஷ். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து இரட்டை கம்பு பாடம் உங்க முன்னால் போட்டு காட்டுவாங்க. பேர் வந்து நேத்ரா, தம்பி பேர் வந்து யஸ்வந்த். இவங்க ரெண்டு பேரும் இப்போ மான்கொம்பு பாடம் போட்டு காட்டுவாங்க.
இப்போ இவர் பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளத்துறை. இவர் வந்து சிலம்ப பயிற்சியாளர். இப்போ வந்து உங்கள் முன்னால் சுருள்வாள் பாடம் போட்டு காட்டுவாங்க. ரெண்டு பேரும் தன்சிகா, நேத்ரா, இந்த ரெண்டு பாப்பாவும் இப்போ சண்டை பாடம் போட்டு காட்டுவாங்க.
என் பேர் அருண்குமார், ஒய்ஃப் பேர் மணிமேகலை, பொண்ணு பேர் லித்திக்ஷா, பையன் பேர் தீக்ஷன். பொண்ணு வந்து இங்கே தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக சிலம்பம் கற்றுட்டு இருக்காங்க. மாஸ்டர் வந்து நல்லா கோச் பண்ணுறதுனால அவங்க இப்போ சமீபத்தில் ஒரு காம்படிஷனில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. தாகூர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்காங்க.
இங்கே சிலம்பம் கிளாஸில் பாப்பா ஒரு எயிட் மந்த்ஸாக போயிட்டுருக்காங்க. எல்லாம் நல்லபடியாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பாப்பாவுக்கும் இங்கே அவார்டு வாங்குற அளவுக்கு அவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி அவார்டும் வாங்கியிருக்காங்க. இன்னும் மேல் மேலும் ப்ரைஸுகள் எல்லாம் வின் பண்ணுறதுக்கும் அவார்டுகள் வாங்குறதுக்கும் மேல் மேலும் உயர்றதுக்கும் அவங்களோட மாஸ்டர்ஸ்களுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன்.
பாப்பா பேர் சிவன்யா. இப்போ நாங்கள் மாஸ்டரை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த இடத்துல கிளாஸ் எடுக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பேரண்ட்ஸாக வெயிட் பண்ணுறோம். நிறைய லேடிஸ் தான் வந்து பிக்கப் ட்ராப் பண்ணுவோம். அந்த பேரண்ட்ஸ்க்கும் ரெண்டு தம்பிங்களா, அதாவது மாஸ்டராக இல்லாமல் தம்பிங்களா இருந்து எங்களுக்கும் நல்ல பாதுகாப்பு கொடுத்து பார்த்துக்கிறாங்க. இந்த சிலம்பம் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து இதுக்கு எதிர்ப்பு சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாரும் நீங்களும் சப்போர்ட் பண்ணணும்னு எங்களோட சார்பாக கேட்டுக்கிறோம்.
கடந்த தௌ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றிருக்கிறது. முக்கியமாக தமிழ்நாட்டில் இது தோன்றியிருக்கிறது. என்னுடைய பையன் வந்து க கடந்த ஐந்து வருடமாக இங்கே கற்றுக்கொண்டிருக்கார். மாஸ்டர் வந்து நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க.
இந்த விளையாட்டு மேன்மேலும் வளர்ச்சி அடையணுன்ட்டு நான் ஆசான்களுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
வணக்கம், என் பேர் துரை. என் பையன் வந்துட்டு இங்கே தான் சுந்தர் மாஸ்டர் தான் வந்துட்டு கிளாஸ் கற்றுட்ருக்கான். இப்போ சிக்ஸ் மந்த்து வந்துட்டு வந்துட்டு இருக்கான். நல்லபடியாக போயிட்டுருக்கு. இப்போயே காம்படிஷன்லாம் போயிருக்கான், வின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். அதே மாதிரி வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. நான் ரொம்ப நாள் அதுக்கு பையனை சேர்க்கறதுக்கு முன்னாடி இருந்து ரொம்ப நாள் நான் பார்த்துட்டு இருக்கேன். இங்கே பார்த்து ரொம்ப நாள் நல்லா பண்ணி கொடுக்குறாங்கிறதுனால தான் நான் வந்து தம்பி இங்கே சேர்த்துட்டு இருக்கேன். நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஈவினிங்கில் வந்துட்டு பேரண்ட்ஸ் எல்லாமே யாரும் அனுப்புறதில்லை, அந்தளவுக்கு ரொம்ப பாதுகாப்பு பண்ணி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மகேஸ்வரி, பாப்பா பேரு தக்ஷிதா. அவ வந்து ஒன்றரை வருஷமா இங்கே சிலம்பம் கிளாஸ் கத்துட்டு இருக்கா. அவளுக்கு வந்து இந்த கிளாஸ் வர்றது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டா வருவா. அதே மாதிரி மாஸ்டரும் சரி, நல்ல அவளுக்கு ட்ரைன் பண்றாங்க. மாஸ்டரும் நல்லா அவருக்கு சொல்லி கொடுப்பாங்க. இவளுக்குன்னு இல்லை, மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே நல்லாவே சொல்லி தருவாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப பாதுகாப்பா இருக்கும் மாஸ்டர் கூட அவ அனுப்புறது. ஏன்னா இந்த காலத்துல வந்து ரொம்ப எங்க வேணும் பொம்பளை பசங்களை அனுப்புறதுக்கு வந்து ரொம்ப பயப்படணும். ஆனா நம்ம எவ்வளவு தைரியமா இருந்தாலும் எவ்வளவு நேரமா இருந்தாலும் அவரு கொஞ்சம் லேட்டானா கூட உடனே ஃபோன் பண்ணிடுவாரு, வந்து கூட்டிட்டு போலியா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. எங்க வெளியில கூட்டிட்டு போனாலும் ரொம்ப பாதுகாப்பா கூட்டிட்டு போவாரு, பாதுகாப்பா கூட்டிட்டு வருவாரு. அதனால வந்து ரொம்ப நம்பிக்கையோட கிளாஸுக்கு அனுப்பலாம். அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், இன்னும் நல்லா ட்ரைன் பண்ணி நல்லா வரணுன்றது எங்களுடைய விருப்பம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா சுந்தர். எனக்கு ஊர் வந்து திருநெல்வேலி. எங்கள் ஊரில் வந்து சிலம்பாட்டம் வந்து நிறைய பேர் சுற்றுவாங்க. கோயில் திருவிழா ஏதாவது ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சுற்றுவாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்குள்ளெல்லாம் போய் கலந்துக்கிடுவோம். அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களும் சிலம்பு சுற்றுவாங்க. அது வந்து இது எப்படி சுற்றுறாங்க அப்படின்னு நான் பார்த்தேன். பார்த்துட்டு இந்த கலையை வந்து நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும். இது நம்மளோட தமிழரோட பாரம்பரிய கலை. இந்த கலையை நம்ம கண்டிப்பாக கற்றுக்கிட்டு நம்மளும் நாலு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து நம்மளும் கொஞ்சம் பெரிய லெவலில் இந்த கலையை வந்து மீட்டெடுத்து கொண்டு வரணும்னு நினச்சேன். எனக்கு வந்து இரண்டு ஆசான்கள் சிலம்பம் கற்றுக் கொடுத்தாங்க. அதில் முதல் ஆசான் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாஜகான். இரண்டாவது வந்து சென்னையில் வந்து இந்த அளவுக்கு எனக்கு வந்து கிளாஸ் நடத்த சொல்லி கொடுத்து நீனே நடத்துங்கப்பா கிளாஸ் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நூறு பசங்களுக்கு வந்து நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு என்னை உருவாக்கிய ஆசான் வந்து அகமது மாஸ்டர். அவருக்கு இரண்டு மாஸ்டருக்கும் ஸ்டூடெண்ட் சார்பாக நான் நன்றியை தெரிவிக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பத்து வருஷமாவே நான் வந்து தனியாக சிலம்பம் கோச்சிங் எனக்கு மாஸ்டர் எடுத்திருந்தாங்க. இப்போ வந்து நான் ரீசெண்டாக ஒரு அஞ்சு வருஷம் தான் ஆகுது நான் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து சிலம்பம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம எங்களோட அகாடமி நேம் வந்து பிரிமியர் மாஸ்டர் ஸ்போர்ட்ஸ் அகாடமி. சென்னையில் வந்து மூணு இடத்துல வந்து சிலம்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதில் வந்து இப்போ நிறைய குழந்தைகள் வந்து கற்றுக்கிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து சின்ன சின்ன குழந்தைகள், அவ்வளோ பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் எல்லாருமே நல்லா சிறப்பாக சிலம்பம் சுத்துறாங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஆர்வம் இருக்கு.
குழந்தைகள் கண்டிப்பாக கற்றுக்கிடணும். அப்படி கற்றுக்கிட்டாதான் அந்த பசங்க இந்த கலை மூலமாக அவங்களுக்கு ஒரு வீரம் வரும். எந்த இதுலையும் நம்ம சவாலாக வந்து எதிர்கொள்ளலாம். எங்களோட சிலம்ப பயிற்சி கூடத்துக்கு வருகை தந்த முத்துராமன் சிங்கப்பெருமாள் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். kazhugu TV channel மூலமாக எங்களை இந்த அளவுக்கு வெளிப்ப தந்த kazhugu டிவிக்கு எங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.